வீடியோ பார்க்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ நம்ம புது ரேஷன் கார்டு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி டிஎன்பிடிஎஸ் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா வெப்சைட் ஓப்பன் ஆகும். வெப்சைட் ஓப்பன் ஆனால் புதிய மின் அட்டை விண்ணப்பிக்க அதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு ஃபார்ம் ஒன்று ஓப்பன் ஆகும். அதை நம்ம ஃபில் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா, டெஸ்க்டாப்பில் வந்து உங்கள் ஆதார் கார்டு, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆதார் கார்டு எல்லாம் ஒன் எம்பியில் கன் ஒன் எம்பியில் வச்சுக்கணும். அது ஃபோட்டோ வந்து ஃபைவ் எம்பியில் இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு ப்ரூஃப் வந்து marriage certificate, gas bill, Aadhaar card மூணுத்தையும் மெர்ஜ் பண்ணி ஒன் எம்பியில் வச்சுக்கோங்க. அது எங்கெங்கே அட்டாச் பண்ணணுன்ட்டு நான் ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணும்போது உங்களுக்கு சொல்கிறேன், அப்படியே ஃபாலோ பண்ணிங்க. First of name Kannan, அந்த செகண்ட் வந்து ஃபாதர் நேம் இல்லை ஹஸ்பண்ட் நேம் டைப் பண்ணிங்க. தமிழில் டைப் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக டைப் பண்ணுங்கள். ஏன்னா வந்து அது ப்ராசஸ் ஆகி பொறுமையாக தான் வரும். ஒரு ஒரு லெட்டரும் வந்து ப்ராசஸ் ஆகி பொறுமையாக வரும். ஆனால் கரெக்டாக டைப் பண்ணணும். ஒரு ஒரு லெட்டருமே கரெக்டாக நான் டைப் பண்ணணும். ஏன்னா கார்டில் அதுதான் ரிஜிஸ்டர் ஆகும். அட்ரஸ், வீட்டு நம்பரு, வீட்டு நம்பர் அண்டு ஸ்ட்ரீட் நேம் எல்லாத்தையும் கிளியராக கரெக்டாக டைப் பண்ணணும். சிஸ்டம் ஸ்லோவாக இருக்குது, அதனால் பொறுமையாக தான் டைப் டைப் பண்ணுறேன். முக்கியமாக இந்த அப்டேட் வந்து புதுசாக கல்யாணம் ஆகியிருக்காங்களே அவங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஏன்னா வந்து அவங்க வந்து புதுசாக கல்யாணம் ஆகி புது வீட்டுக்கு போயிருப்பாங்க. அங்கே ரேஷன் கார்டு வாங்க தேவைப்படும். அவங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணி வாங்குறதுன்னு தெரியாது. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஈஸியாக அப்ளை பண்ணி வாங்கிடலாம். கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு நாள் அப்ளை பண்ணி பதினஞ்சு நாளில் வந்து உங்களுக்கு ரேஷன் கார்டு ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணி கூப்பிடுவாங்க. அப்படி ஸ்ட்ரீட் நேம்லாம் கரெக்டாக டைப் பண்ணுங்கள். ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணணும்.
ஃபோட்டோஸ் வந்து டெஸ்க்டாப்பில் வச்சுருப்பீங்க, ஃபைவ் எம்பியில் இருக்கணும். அப்லோட் பண்ணிங்க. ஜேபிஜி ஃபார்மேட்டில் தான் இருக்கணும் ஃபோட்டோஸ். சென்னையெலாம் கரெக்டாக கொடுங்க. இல்லைன்னா அட்ரஸ் வந்து மாறிடுச்சுன்னா வேறு கடைக்கு போய்டும் உங்கள் கார்டு. அந்த கடைக்கு போயினதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி அட்ரஸ் மாற்றணுன்னா திருப்பியும் நிறைய ப்ராசஸ் இருக்குது அதுக்கு. மாவட்டம் கரெக்டாக செலக்ட் பண்ணுங்கள். மாவட்டம் எங்களுது தென் சென்னை. உங்கள் நீங்கள் உங்கள் ஸ்டி உங்கள் டிஸ்ட்ரிக் என்னவோ அது கரெக்டாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கங்க. சைதாப்பேட் உங்களது என்னவோ அதை செலக்ட் பண்ணுங்கள். கோட்டூர் கரெக்டாக வரணும். கிராமம் முதல் கொண்டு எல்லாமே கரெக்டாக இருக்கணும். பின்கோடு கரெக்டாக இருக்கணும். ஆறு லட்சத்தி எண்பத்தஞ்சு. ஃபோன் நம்பர் மஸ்ட்டு. ஒரு வாட்டிக்கு நாலு வாட்டி செக் பண்ணிங்க. ஃபோன் நம்பர் தான் எல்லாமே இதில். இதுக்கப்புறம் நீங்கள் இதை அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஃபோன் நம்பர் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிங்க. அப்புறம் உறுப்பினர் சேர்க்கை இருக்குங்களா, அதில் போய்ட்டு ஆல்ரெடி உங்கள் பேர் இருக்கும், அது எல்லாமே இருக்கும். டேட் ஆஃப் பர்த் போட்டுங்க. டேட் ஆஃப் பர்த் இனம் இந்தியன் செலக்ட் பண்ணுங்க. தொழில் வந்து ப்ரைவேட்னா ப்ரைவேட்டு, கவர்மெண்ட்னா கவர்மெண்ட்டு, பப்ளிக் ப்ரொஃபஷ்னல்னால் ப்ரொஃபஷ்னல் கிளிக் பண்ணிட்டு எவ்வளோ மாத வருமானம்னு அது போட்டுக்கங்க. கம்மியாக போட்டிங்கன்னா சீக்கிரமாக அப்ரூவ் ஆகிடும். ஆதார் கார்டு நம்பரு, மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னா ஆம் இல்லைன்னு செலக்ட் பண்ணி அதுக்கான டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணணும். ஆதார் கார்டு ஒன் எம்பியில் இருக்க உங்கள் gas bill, Aadhaar card, marriage certificate அதுதான் இங்கே அட்டாச் பண்ணணும். அதுதான் சொன்னேன் உங்களுக்கு. ஆதார் கார்டு நம்பரை என்ட்ரு பண்ணிங்க. உறுப்பினர் சேர்க்கை இதே ப்ராசஸ் தான் நெக்ஸ்ட்டு இருக்கிற இருக்கும். உங்களுடைய மூணு நம்பர் இருக்காங்கன்னா மூணு பேருதுமே இதே மாதிரி அட்டாச் பண்ணோம். அங்கே சேவ் ஆகிடும். உறுப்பினர் சே விவரம் சேமிக்க அப்படி கிளிக் பண்ணிங்கன்னா மூணு பேர்த்துக்கு சேவ் ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அட்டை தேர்வு. அட்டை தேர்வு வந்து நீங்கள் must rice card, sugar card, ரை எல்லா பொருளும் வேணும்னா ரைஸ் கார்டு தான் அட்டன் செலக்ட் பண்ணணும். நீங்கள் சுகர் கார்டுனால் சுகர் மட்டும் தான் கொடுப்பாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன். குடியிருப்பு சான்றிதழ், ஆதார் கார்டு இதுக்கும் செலக்ட் பண்ணுங்கள், நோ ப்ராப்ளம். அதுவும் அட்டாச் பண்ணிடுங்க. ஒன்று எம்பியில் இருக்கணும். ஜேபிஜி ஃபார்மேட். கேஸ் முக்கியமாக வந்து கேஸ் கேஸ் லைனு, எந்த நிறுவனத்தில் கேஸ் வச்சுருக்கீங்க, ஹெச்பிசின்னா ஹெச் ஹெச்பிசி, பாரத்னா பாரத், அது செலக்ட் பண்ணிங்க. அந்த நிறுவனத்தோட நம்பர் இருக்குன்னா மூணுலேருந்து இருபது நம்பரு எண் இருக்கும். அந்த ரெஜிஸ்டர் நம்பர் இதில் டைப் பண்ணிங்க. அந்த நிறுவனத்தின் பெயர் ஃபுல் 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 லெட்ரு எழுதணும். சிலிண்டர் ஒன்று இருந்தால் ஒன்று, ரெண்டு இருந்தால் ரெண்டு, கரெக்டாக நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. ஏன்னா வந்து வீட்டுக்கு வந்து செக் பண்ணுவாங்க. செக் பண்ணும்போது வந்து தப்பாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கார்டு கேன்சல் ஆகிடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சில பேர் ஒன்று வச்சுருப்பாங்க, ரெண்டு ரெண்டு ரெண்டுன்னு ரெண்டு வச்சுருப்பாங்க, ஒன்றுன்னு போட்டிருப்பாங்க. எப்படியா இருந்தாலும் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால தான் சொல்கிறேன், கரெக்டாக நீங்கள் செக் பண்ணி உறுதிப்படுத்தல் கொடுத்து பதிவு செய்யணுன்னா ஒரு பதினஞ்சு நம்பரில் உங்களுக்கு ரெஜிஸ்டர் நம்பர் வரும். உங்கள் மொபைல் நம்பருக்கு மெசேஜ் வரும். அதை வச்சு நெக்ஸ்ட்டு நீங்கள் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கலாம். பதினஞ்சு நாளுக்குள்ளே உங்களுக்கு கார்டு கண்டிப்பாக வந்துடும். Thank you.